ரைட், ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்ப நிக்கிற இடம் மன்னார். ரைட், செக்யூரிட்டியா நாம் நிற்கிறார். இது வந்து மன்னார் ஹாஸ்பிட்டல்ல என்ட்ரன்ஸ் இது, சரிதானே? இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் மன்னார் பொது வைத்தியசாலை தான் நாங்கள் இப்ப நிக்கிறோம். நேரம் வந்து சரியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்தரை கிட்ட ஆகுது, பத்து மணி பத்தரை ஆகுது. இதுல வந்து யார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மன்னார்ல எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு வந்த ஒரு நபர் தான் வந்திருக்கிறார், வேற ஒருத்தரும் இல்லை. காரை பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கனகாலமா வந்து அதாவது என்ன சொல்றது, மருத்துவத்துறையில இருந்து நிறைய பிரச்சனைகளை பத்தி பேசின ஒரு டாக்டர் டாக்டர் அர்ச்சுனாதன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறார். ஸோ இப்ப நாங்க நிக்கிற இடம் மன்னார் ஹாஸ்பிட்டல். எந்த சனமும் இல்லை, யாருக்கும் தெரியாதவர் வந்தது இன்னும். ஸோ மிச்ச விஷயங்கள் டாக்டர் கிட்ட வந்தோடனே பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன கதைக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நாங்கள் பார்ப்போம்.
டாக்டர் ரைட் இந்த பக்கம் எயிட் நைன் இந்த பக்கம் சிக்ஸுக்காக போகணும்.
சிக்ஸ்
ஸ்ட்ரைட்டாக போயும் போகலாம், ஸ்ட்ரைட்டாக போய் போகலாம். மெட்டர்னிட்டி வார்டு தானே டாக்டர்?
ஒரு உள்ள எடுக்காது.
Ah okay doctor, okay. So doctor இப்போ தான் வந்தவர். இப்போ வந்துட்டு டாக்டர் இப்போ தான் வந்தவர். டாக்டர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து காய்ச்சவர் நான் நினைக்கிறேன். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிற டாக்டரோடையும் காய்ச்சி போர்டை பார்க்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்காரு. இப்போ அந்த மெட்டர்னிட்டி வார்டில் அந்த தங்கச்சி ஒரு ஆளோட இறப்பு ஒன்று நடந்தது தெரியும் தானே உங்களுக்கு? ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறார். காலையில் பேராதீங்க, இப்போ இங்கே ஏ ஸ்ட்ரீட்டாக போகும். இந்த பக்கம்.
பெரிய ஹாஸ்பிட்டல் தானே?
ஆ டாக்டர்,
ஏற்கனவே மோகன் வேறு ஒன்று எடுத்தாங்க.
ஆ okay doctor, okay okay okay.
இதாக போகுது.
நே இல்லை நேராக போ, இதில் திரும்ப டாக்டர் உள்ள டாக்டர் இதில் திரும்ப இல்லை இதில் டாக்டர் டாக்டர் இதால் போனால் சரி, இதால் போனீங்கன்னா Okay okay okay.
அந்த பேஷண்ட் தெரிய போய் மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க.
இது சிக்ஸ் மேலே டாக்டர், மேலே மேலே.
இதை
ஓகே ஓகே ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க. டாக்டர் ஓட்டக்குள்ளே போகிறார். போயிட்டு வந்த பிறகு மிச்சத்தை பார்ப்போம். ஏன்டா
யாரா இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் தரவங்களுக்கு நீங்க வெளியே வாங்க.
இவரே அவர் சேர்த்தது
தாராளமா எடுங்க. எங்கட ஸ்டாஃப் போங்க, சரியா?
சேர்த்து இவரே சேர்த்தது என்ன உங்களோட பேர் உங்களோட பேர் என்ன ராசா?
பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் ஓடுறீங்க? இங்க வாங்க.
வெளியே வாங்க. நான் வடிவ என்ன வடிவான வடிவான வடிவ டையெல்லாம் கட்டி நானும் வரேன்.
ரோட்ல ஹாஸ்பிட்டல்
வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
டாக்டர் போங்க. ஏ பத்து
அடே, உங்களுக்கு செக்யூரிட்டி கார்டு தெரியாதா? அவ்வளவு அறிவில்லையா செக்யூரிட்டி கார்டு?
அவர் எடுத்தீங்களா?
ஓ, நான் இப்போ எடுத்தேன் டாக்டர்.
இப்படியான ஒன்று ரெண்டு பேரால தான் கொலை நடக்க ஹார்ட்ல மூடி மூடுறாரு.
டாக்டர் பெயில் கிடைக்குமா டாக்டர்? ஸோ இது வந்து மாவட்ட நீதிமன்றத்துல முன்பகுதி. இந்த இடத்துல தான் அவர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகனத்துல அவரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீதிபதி அவர்களுடைய இல்லத்தை கொண்டு போறாங்க. இன்றைக்கு சனிக்கிழமை அப்படின்றதால இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் சில நேரத்துல அவரை வந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருந்து டாக்டர் அர்ச்சுனா கொண்டு போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாகனத்துல தான் கொண்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். சோ இதை பத்தின அடுத்த விஷயம் விஷயங்கள்லாம் உங்களுக்கு காட்டுறேன், என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம்.
சரி. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் நிக்கிறார். டாக்டர் வந்து ஜட்ஜில வீட்டை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து விசாரணைக்கு தான் போனவர். பட் இப்போ வந்து நான் நினைக்கிறேன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஜட்ஜில வீட்டை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்ப மிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. டாக்டர் நான் தொலைபேசி மூலமா நான் ட்ரை பண்ணேன். அதே மாதிரி ஆஹ் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஸோ ஜட்ஜில வீட்டடிக்கு இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க டாக்டர். டாக்டர் பெயில் கிடைக்குமா டாக்டர்? ஆஹா, உள்ள டாக்டர் போடுறாங்களா? லோயர் நீங்க காய்ச்சிருக்கீங்க, லோயர் நிக்கிறார் அவங்களோட. உங்கள் உங்கள் சார்பா வந்திருக்கார், உங்கள் சார்பா தானே வந்திருக்கார். சரி சரி சரி, ஓகே ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அவரோட கதைச்ச நான் கதைக்கிறதுல அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, லோயர் ஒருத்தரும் வந்திருக்காரு, நம்ம அரெஸ்ட் பண்ணி தான் நீங்க கொண்டு வந்திருக்காங்க போல இருக்குது. பட் லோயர் ஒருத்தரும் அவர் சார்பா வந்திருக்காராம், யாருன்னு தெரியலையா லோயரை. மிச்ச விஷயங்களை பார்ப்போம் என்னன்னு சொல்லி.